அண்ணன் seeman தமிழ் தேசியத்திலிருந்து விலகிட்டாரு, நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய கொள்கையிலிருந்து விலகிடுச்சு. ஏங்க நாம் தமிழர் கட்சி ஏங்க தொடங்கப்பட்டுச்சு? திராவிடர்கள் எதிர்க்கணும். திராவிடர்கள்லாம் யாரு? தமிழர் அல்லாத தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவங்களாம் திராவிடர்கள். அவங்க எதிர்க்காக தான் வந்து நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டுச்சு. அப்படின்னா நீ திமுக சரி, எப்படிங்க ஒரு பச்சை தமிழ் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கலாம், அதிமுக எப்படிங்க எதிர்க்கலாம்? இதுதான் பார்த்தீங்களா நீங்க, நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் விலகிடுச்சு, சீமானும் தமிழ் தேசியம் விலகிட்டாரு. இனிமேல் நம்ம தமிழர்கள் தமிழ் தேசியவாதிகளை ஆதரிக்கணும்னா அது ஐயா எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது குரூப் கிளம்பியிருக்குது. அந்த புது குரூப்புக்கு யாரா லீட் ரோல் பண்ணிட்டு இருக்குதுன்னா, தன்னை நடிகர் என்றும் இயக்குனர் என்றும் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சீமானால் அடையாளம் காணப்பட்ட அண்ணன் seeman அவர்களால் இங்கே தமிழ் சமூகத்தில் இவரும் ஒரு டைரக்டர் தான் பா, இவர் படத்தையும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தப்பட்ட அந்த esakkikarvannan ஒருத்தர் இன்னைக்கு புதுசாக கிளம்பியிருக்காரு அண்ணன் seeman அவர்கள் எதிர்ப்பதற்காக தான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர் போல் கிளம்பியிருக்காங்க. இவங்க எல்லாரும் பற்றி தான் இந்த வீடியோ இல்லாமல் முழுசாக பார்க்க போகிறோம்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய கொள்கையிலிருந்து விலகிடுச்சு, seeman விலகிட்டாரு, seeman விலகி போயிட்டார்னு நிறைய பேர் சொல்லி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கோம் நம்ம. சில பேர் இந்த கட்சியில் வந்து சேர்ந்து அடையாளம் காணப்பட்டு அப்புறம் அங்கே பிடிக்காம திமுக அதிமுக போய் ஐக்கியமாயிட்டாங்க. இன்னும் சில பேர் தாவேக்காக போக போகிறாங்க. இது எல்லாருமே இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இப்போ ஒரு புது குரூப் கிளம்பியிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் நாம் தமிழர் கட்சி ஏங்க தொடங்கப்பட்டுச்சு? அது திராவிடர்கள் எதிர்க்கிறதுக்காக தொடங்கப்பட்டுச்சு. அப்படி திராவிடர்களை எதிர்க்கிறதுக்காக தொடங்கப்பட்ட கட்சி இன்னைக்கு ஒரு தூய தமிழரான எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறாங்க. இதுலேயே தெரியலையா உங்களுக்கு? seeman விலகி போயிட்டாரு, கிட்டத்தட்ட திமுக கிட்ட விலகி போயிட்டாருன்ற அளவுக்கு பேசியிருக்காங்க. யாரும் பேசலை. esakkikarvannan பேர்லாம் தமிழ் சினிமாவில் யாருக்கும் பெருசாக தெரியாது. எந்த சினிமா விமர்சகங்களும் இதை பற்றி விமர்சனம் பண்ணதும் கிடையாது. அப்படி ஒரு நபர் தான் இவர். இவர் வந்து தன்னை தமிழ் தேசியவாதியாக அடையாளப்படுத்தி கொண்ட ஒருவர். அவருடைய ஒரு சில படத்தை நம்ம பார்த்துருக்கோம். எந்த படத்துலையும் உடன்பாடே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷம திரைப்படங்கள். லாஸ்ட்டாக அவர் டைரக்ட் பண்ணி நடித்த அந்த பரமசிவன் ஃபாத்திமா ரொம்ப மோசமான ஒரு இந்துத்துவ புத்தி வந்து ஆர்எஸ்எஸ் காரங்க கூட இப்படி ஒரு படம் எடுக்க மாட்டான். ஏண்டான்னா கிறிஸ்துவர்கள் மிக மோசமானவர்கள் சொல்லிட்டு காமிச்சிருப்பார் அந்த ஆள். ஏன்னா அந்த படத்துக்கு வந்து அண்ணன் seeman அவர்கள் போயிட்டு அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்லாம் கலந்துக்கினார். அதை எதிர்த்து கேள்வி கேட்கும்போது அண்ணன் seeman நீ இந்த மாதிரி போய் கலந்துட்டு இருக்கீங்களேன்னு கேட்கும்போது அவன் எனக்கு தெரிஞ்சவன் தம்பி கூப்பிட்டான்றதுக்கோசம் தான் போனேன் நான், அந்த கருத்தை நான் ஏற்கலைன்னு சொல்லிட்டாரு. நான் அந்த படத்தை பார்த்துட்டு அவரை நேர்காணல அழைச்சிருந்தேன், நம்ம பேசியும் இருந்தேன். இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்போ இவர்களெல்லாம் யார் தங்களை தமிழ் தேசியவாதின்னு அடையாளப்படுத்திட்டு நீங்கள் யாருக்காக வேலை, நீங்கள் வேலை செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் காசு வாங்குங்க, வேலை செய்யுங்க. ஆனால் உங்களுக்கெல்லாம் அடையாளம் கொடுக்கறதுக்கு மட்டும் அண்ணன் seeman தேவைப்படுறாரு உங்களால். ஏன்னா இந்த திரைப்படங்கள்லாம் இப்போ நீங்கள் பரமசிவன், பாத்திமா, அதுக்கப்புறம் இவர் எடுத்த எனக்கு தமிழ் குடிமகனா அப்படி ஒரு படம் இவர் எடுத்தார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பகிரி, அப்புறம் இன்னொரு படம் எனக்கு சரி ஞாபகம் இல்லை எனக்கு. இந்த மாதிரி படங்கள்லாம் யாருக்குமே தெரியாது. இப்படியெல்லாம் ஒரு படம் வந்ததே யாருக்கும் தெரியாது. ஆனால் இவங்களெல்லாம் வந்து நம்ம தம்பிங்க தமிழ் தேசியம் பேசுகிறானுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய் ஆதரிச்சா கடைசியில் அண்ணன் சீமானுக்கு என்ன பண்ணுறானுங்க, நம்ம கொஞ்சம் கலோக்கியலாக சொல்லணும்னா ஆப்பு வைக்கிறாங்க. ஏன்னா அந்த இப்போது இந்த ஆட்டின்னு ஒரு திரைப்படம் வருதுல்ல, அதில் இவர் தான் கதை நாயகனா கிட்டு அந்த படத்தை எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் மேதகுன்ற படத்தை எடுத்தப்ப பார்த்தீங்கன்னா அவருக்கும் அண்ணன் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு கிளாஷ் இருந்துச்சு. என் நினைவு சரியாக இருந்தால் ஆமாம் அப்படி தான் இருந்துச்சு. அந்த படத்தை இவங்க ஆதரிக்கலன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு கிளாஷ் இருந்துச்சு. இப்போ இவங்கெல்லாம் வந்து தமிழ் சினிமாவினுடைய உச்சமான இயக்குநர்களா? நம்ம வந்து யாரையும் குறைச்சி மதிப்பிட விரும்பல. ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு வந்து சரியாக கிடைக்காம இருக்கும், பெரிய நடிகர்கள் கிடைக்காம இருப்பாங்க, பெரிய தயாரிப்பாளர் கிடைக்காம இருப்பாங்க, நல்ல கருத்துள்ள நபர்களும் இருக்காங்க. நான் அப்படிலாம் சொல்லலை. ஆனால் ஒரு திரைப்படம் கூட பாருங்க, நீங்கள் ஒரு நல்ல திரைப்படம் வெளியே வந்து விமர்சன ரீதியாக வெற்றி பெற்றுச்சுன்னா அவங்களுக்கு பெரிய வரவேற்பெல்லாம் கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ப்ளூ ஸ்டார் படம், அண்ட் ரஞ்சித்துடைய அந்த ப்ரொடக்ஷனில் வெளியே வந்த ஒரு படம் தான். அவருக்கு ஒரு பெரிய இயக்குனர், ஒரு பெரிய ஒரு நடிகர்கிட்ட வந்து கால் ஷீட் கிடைச்சதா வந்து சொல்லப்படுது. அவங்களாம் ஒரு படத்திலே பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் அந்த படம் வந்து மிகப்பெரிய பல கோடிகள், 100 கோடிகள் வசூலிக்கல. இந்த டியூட் படம்லாம் பாருங்கள் நீங்கள், டியூட் படமுமே அவருடைய புது இயக்குனருடைய படம் தான். அது சில முக்கியமான விஷயங்கள் டிஸ்கஷன் பண்ணதுனால அந்த படம் வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறுது, சினிமா மொழியில் வெற்றி பெறுது. கிட்டத்தட்ட அந்த முதல் படத்திலே வந்து 100 கோடி கிட்ட அந்த இயக்குனர் வந்து எடுக்க போகிறாரு. அப்போது திரைப்படம் நல்லா இருந்தால் மக்கள் வந்து பார்ப்பாங்க, திரைப்படம் குப்பையாக இருந்தால் நீ யாரை வச்சு எடுத்தாலும் பார்க்க மாட்டாங்க. சமுத்திரக்கனிக்கு அவர்கள் வந்து இவரோட படத்தில் ஹீரோவாக கூட நடிச்சிருக்காரு, அந்த படம் பேர் தான் தெரியல என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்க்கல. ஏண்டான்னா நீங்கள்லாம் வந்து உங்களை யாரும் ரசிக்கிறது கிடையாது, உங்கள் திரைப்படத்தை யாரும் பார்க்கறது கிடையாது, உங்களை வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு ஆளவே மதிக்கிறது கிடையாது. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் நீங்கள் அவங்க தெரிஞ்சவங்க, நம்ம தம்பி தமிழ் தேசிய கருத்திலோடு இருக்கிறான், நம்ம அவனுக்காக போய் நிற்போன்றதுக்கோசம் தான் போகிறாங்க. இப்போ அண்ணன் திரும்ப கூட பாருங்க, நீங்கள் நிறைய திரைப்பட நிகழ்ச்சிகள்லாம் போவார். இத்தனைக்கு அந்த திரைப்படங்கள்லாம் வெளியே கூட வர்றதா இல்லை வந்தது கூட தெரியாதா கூட தெரியாது. சரி கூப்பிட்றானுங்க, நம்ம போயிட்டு வரலாம், அவனுங்களை நம்ம போய் நின்னா அந்த படம் வெளியே தெரியும்னு நினைக்கிறானுங்க, அதுக்காக போய் நிற்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நபர்கள்லாம் இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அண்ணன் சீமானுக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. savukku shankar பேசினார் இல்லையா, seeman ஒரு என்டர்டெய்னர், ஒரு ஜோக்கர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டலாம். அதை எடுத்து இந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு, ஆமாம், அண்ணா seeman கூட போனால் ஒரு 600 கிலோமீட்டர் போனால் கூட நம்மளுக்கு வந்து களைப்பே தெரியாது, ஏன்னா நல்லா வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுவார். ஆனால் அரசியலில் ஒரு ஜீரோ. யார்? அண்ணன் seeman அரசியலில் ஒரு ஜீரோன்னு சொல்லிட்டு இந்த தமிழ் சினிமாவினுடைய இயக்குநரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹீரோ சொல்கிறாரு. நீங்கள்லாம் யாருன்னே தெரியாது யாருக்கும். இப்போ நான் பேசினா கூட எத்தனை பேருக்கு ஒரு தெரியும்னு சொல்லிட்டு தெரியல. அப்படிப்பட்ட நபர் வந்து இன்னைக்கு அண்ணன் seeman வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. நம்ம ஏன் இதெல்லாம் எடுத்து இப்போ நம்ம கூட கேட்பாங்க, அப்போ யாருமே தெரியாத எடுத்து நீ ஏன் prathap பேசுகிறேன்னு கேட்டால், இவங்கெல்லாம் நான் சீமானால் பார்த்தீங்கன்னா அடையாளம் காட்டப்பட்டவங்க, நான் சீமானால் அடையாளப்படுத்தப்பட்டவங்க. நாங்களெல்லாம் தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழ் கட்சியுடைய உறுப்பினர்கள் சொல்லிட்டு அடையாளப்படுத்தப்பட்டப்பட்டவங்க. அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் இன்றைக்கு அண்ணன் சீமானுக்கு எதிராக பல மோசமான விஷயங்களை பேசுகிறாங்க, அது பொதுவெளியில் பகிர்றாங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா பெரிய பப்ளிசிட்டி இருக்கும். இப்போ நாளைக்கு அண்ணன் சீமானை பற்றி ஒருத்தன் ஒருமையில் வந்து அவனை இவனை வாழ போடான்னு பேசுகிறான் அப்படின்னா அவன் யாருன்னே தெரிய மாட்டான். ஆனால் ஒரு பிரபலப்படுத்த ஒரு நபராக ஆவான். ஏண்டான்னா இங்கே வந்து நெகட்டிவிட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரோல் இருக்குது. பாசிட்டிவாக நீங்கள் எவ்வளோ விஷயம் பேசினாலும், நல்ல கருத்துக்கள் நீங்கள் எவ்வளோ தான் பேசினாலும் பார்த்தீங்கன்னா அதனுடைய ரசிப்புத்தன்மை என்பது பொதுவாகவே குறைவு தான். நீங்கள் ஒரு உச்சத்திலேருந்து பேசுகிறீங்கன்னா பார்ப்பாங்க. பட் நீங்கள் நெகட்டிவிட்டிவாக வந்து நீங்கள் ரீல்ஸ் போடுறீங்க, இன்ஸ்டாவில் ஒரு அரை நிர்வாணமாக போடுறீங்க, இல்லை ஆபாசமாக போடுறீங்க, இல்லை மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், பெரிய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. இன்றைக்கி அவங்களாம் தான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவுடைய இன்ஃப்ளூயன்சர். அங்கே உட்காந்து நீ வந்து தமிழ் தேசிய அரசியல், அப்புறம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல், அப்புறம் காமராஜர் என்ன பண்ணார் தெரியுமா அப்படிலாம் பேசினு வச்சுக்க, ரொம்ப பார்வையாளர்கள் குறைவாக தான் இருப்பாங்க. பட் அதுக்காக நம்மளை பார்க்கணுன்றதுக்கோசம் நம்ம வந்து அரை நிர்வாணத்தையோ அசிங்கத்தையோ அல்லது இந்த மாதிரி மோசமான ஆபாசமான விஷயங்களை நம்ம கையாள முடியாது. ஏன்னா நமக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது, நமக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. இப்போ பிரதாப்னா அவன் இப்படி தான்ப்பா பேசுவான், அவன் இப்படி தான் நடந்துப்பான்னு ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா? அது நல்ல அடையாளமாக இருந்தால் அந்த அடையாளத்தோடு தான் இருக்கணும். நமக்கு இந்த அடையாளம் படுத்தலை, இந்த அடையாளம் நமக்கு வந்து பத்தலை, நமக்கு இன்னும் ரீச் தேவைப்படுறதுக்காக நம்மளும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களைப் போல மோசமான காரியங்கள் ஈடுபட்டால் அப்புறம் நம்ம வாழற வாழ்க்கையே வந்து வேஸ்ட்டு. நீ வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய வருமானமும் புகழும் ஒன்றுத்துக்கும் யூஸ் கிடையாது. நாளைய சமூகம் நம்ம காரி துப்போம். இப்போ இந்த மாதிரி வேலையை தான் பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள்லாம் யாருன்னே தெரியாது, உங்கள் படம்லாம் தேட்டரில் கூட வராது. எங்கேயாவது ஓடாத உதகாத தேட்டரில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ எதனா ஒன்று ஓட்டுவானுங்க, அதுவும் இவங்களே காசு கட்டி ஓட்டுறாங்கன்னு கூட தெரில எனக்கு. அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் நான் seeman போயிட்டு இவங்களுக்கு இடம் கொடுத்தா சீமானே அரசியலில் ஒரு ஜீரோன்னு சொல்கிறாங்க. சரி, உனக்கு திமுக ஆட்சி பிடிக்கலையா, நீ அதிமுக ஆதரிக்கிறியா, தாராளமாக ஆதரி. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறியா, தாராளமாக சொல்லு. ஆனால் அதுக்காக நீ தமிழ் தேசியத்தை இன்றைக்கு அரசியல் ரீதியாக செயல்படுத்தி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நாம் தமிழ் என்ற கட்சியை மாற்றி வைத்திருக்க ஒரு நபரை பார்த்து இவர் தமிழ் தேசியவாதி இல்லை, நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய கட்சி அரசியல் கட்சி கிடையாது, எல்லாரும் வாங்க எடப்பாடி பழனிசாமி ஆதரிப்புன்னு சொன்னால் நீ யார் நீ? அப்போது நீ இந்த இனத்திற்கு உண்மையா இல்லை, உன்னை அடையாளப்படுத்திய நபருக்கு நீ உண்மையா இல்லை, உன்னை அடையாளப்படுத்திய கட்சிக்கு நீ உண்மையா இல்லைன்னா நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய பிழைப்புவாதிகள் என்பதை இன்றைக்கு அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களை அம்பலப்படுத்த வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஏன்னா அண்ணன் seeman இன்றைக்கு ஒரு தூய அரசியலை கட்டமைக்க விரும்புகிறார்னா அந்த தூய அரசியலை நீ அழுக்கு அரசியல்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய அயோக்கியத்தனங்களை வெளிக்காட்ட வேண்டியது நம்முடைய ஒரு கடமை. அதை நாம் தொடர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம்.